Hello everyone, I'm back. So lunch வந்து ரொம்ப ஹெவியாக இருந்ததுனால லஞ்சுக்கு அப்புறம் ஒரு one or two hours break எடுத்துகிட்டு இப்போ தான் மறுபடியும் கிளம்புறோம். இது வரைக்கும் ஊட்டியில் பார்க்காத பிளேஸ்ன்னு சொல்ல முடிச்சல எந்த இடம்? கர்நாடகா கார்டன். யா, ஸோ அங்கே இது வரைக்கும் போனதில்லை. அங்கே தான் இப்போ கிளம்பியிருக்கோம். அங்கே போய் கொஞ்சம் என்னதான் இருக்குன்னு கார்டனில் பார்த்துட்டு அப்புறம் கிளம்பி வர வேண்டியதான். அண்ட் யா, நாளைக்கு இந்த நேரம் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் I would be getting ready for the reception. Yes, so அதனால் அந்த ரெஸ்ட் டைம்லேயும் கொஞ்சம் பிஸி தான். ஸோ அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இப்போது மீதி ஃப்ரீ ஆயிருக்கேன். இல்லை போகலான்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் மலைக்கு தூத்திட்டு இருக்கு.
விழுந்து விட்டு நின்று இருபத்தி நாளைக்கு அங்கே பால் போல நல்லா விழுந்து.
அட்லீஸ்ட் thank God நம்ம நார்மல்னு சொல்லிட்டு கரெக்டாக வண்டி எடுத்து போய் பாதி வழியில
லைட்டாக தான் இருக்கு, பட் இருந்தாலும் ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இந்த அடிக்குதுல நல்லா
சீக்கிரம் மேலே போயிருங்க, இப்போ சடார்னு விழுந்துரும், அப்படியே உங்க கூட போயிருங்க, சுற்றி போகாதீங்க.
போச்சே போச்சே, பிளான் கராப் ஆயிடுச்சே. அடடா அடடா,
பேசியிருப்ப
அழகா இருக்கு மலை. இயற்கை அன்எக்ஸ்பெக்டட். பகல் இன்னைக்கு வெயிலா இருக்குன்னா உள்ளே வந்து உட்கார்ந்தோம். இங்க பார்த்தா இப்போ மழை. மழை இன்னும் நின்ன மாதிரி இல்லை. இது யாரோட கண்ணுன்னு எனக்கு தெரியும். சுதாகர், நீங்க பண்ண வேலை தானே? ஈ இல்ல சொல்லுங்க.
இருக்கான் குமார்.
குமாரு குமாரு
லேசா நனைஞ்சு பேர்லாம் நாளைக்கு வரையில நல்லா வளரும் அதுக்கு தான்
நாளைக்கு கல்யாணம் ஆயிரும். கலியில அவ்வளவுதான்.
மொத்தம் இந்த வந்த ட்ரிப்பே நம்ம டூ ட்ரிப்பாகி போக போகிறோம்.
மழை நின்றுச்சு. ஸோ இப்போ கிளம்பி எங்கேயும் போக முடியல இல்லையா, பொட்டானிக்கல் கார்டனுக்கு வெளியில வரைக்கும் போயிட்டு ஒரு காஃபியோ டீயை குடிச்சிட்டு கிளம்பி வரணும். ஏன்னா இன்னைக்குள்ள டே எப்படி போச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் வெதர் இன்னுமே அழகா இருக்கு, நடக்கிறதுக்கு நல்லா இருக்கு. இன்னைக்கு விலாக் என்ன இருக்கும் போது எனக்கு தெரியல. மழை இருந்ததுனால ராத்திரி குளிர் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு கை தொட்டு பாரு, ஃபுல்லா இருக்கா?
நீ எதுக்கு ஃபுல் ஸ்லீவ்ல ஏதாவது இன்னைக்கு நேற்றுக்கு போட்டிருந்தோமா, இன்னைக்கு கொண்டு வந்திருக்கணுமா வேண்டாமா?
கொண்டு வந்துருக்கலாம். ஊட்டி வந்தது இப்பதான் ஃபீல் ஆகுது மக்கா. இந்த செடி பூ, அதுக்கப்புறம் இந்த ஆர்ச்சி. உள்ள என்ன அலோவ் பண்றாங்களா?
சிக்ஸ் தேர்ட்டி வந்து
ஓ ஆமா, டைமிங் சிக்ஸ் தேர்ட்டி போட்டிருக்குல்ல. அங்க எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. ஆன்லைன் பப்பிள்ஸ் புஜு.
சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் தான் உள்ள அலோவ் பண்ணுவாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி த்ரீ ஆயாச்சு. ஸோ இதுக்கப்புறம் உள்ளே போய் வேஸ்ட்டு. ஸோ நாளைக்கு போகலான்ட்டு இருக்கோம். நாளைக்கு போனால் லேட் ஆயிரும் பார்த்தீங்களா?
ம் காலையில் ச
பார்க்கலாம். காலையில் செவனுக்கு யார் கிளம்புவா?
பத்து மணிக்கு வந்து கிளம்புனா எத்தனை மணி அங்கே ரீச் ஆகும்? ஒன்றுக்கா ஒரு ஒரு மணிக்கு பண்ணிடலாம்ல.
ஒன்று பதினொன்று கிளம்புனா ஒன்றரை.
ஆ லேட் ஆயிரும் அத்தான்.
பத்து பத்து கிளம்பிடலாம்.
ஏதோ பயங்கர டிஸ்கஷன் நடக்குது ரெண்டு பேருக்கும். ஆ
காலையில் ஏழு மணிக்கு வரேன், வரோம் கார்டனுக்கு.
ஓகே, கண்டிப்பாக வரேம்மா. Thank you. Hotel ரூம்க்கே வந்துட்டோம். இதுக்கப்புறம் அந்த மார்க்கெட் போகணும். வ்ளாக் எடுக்கல, ஏன்னா மார்க்கெட்டில் போய் மறுபடியும் என்ன வாங்கினோன்னா வர்க்கி, ஊட்டி வர்க்கி, அதுக்கப்புறமா ஜாக் ஃப்ரூட். ஸோ மறுபடியும் அதே சேம் கண்டென்ட் vlog எடுக்க வேண்டாம் தான் எடுக்கலை. அதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்கேஸ் பசிக்குதுன்னா டின்னருக்கு எங்கேயாவது வெளியில் போய்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு மைண்டில் இருக்கிறேன். மலையில எல்லாம் நனைஞ்சிருக்கு மக்கா.
ம் அதான் அங்கேருந்து சார் இருக்கு.
எங்கே உள்ளேருந்து? ஓகே, இந்த ஏரியாவிலேருந்து. இங்கே உட்காருவோமே, அங்கே ரொம்ப குளிரும். இந்த ஏரியாவில் நல்லா தானே இருக்குது. இங்கே ஏதோ ஒரு டேபிளும் போட்டிருக்காங்க. அங்கே ரொம்ப குளிர் தாங்க முடியாது. ரூமுக்கு வெளியிலே இந்த ஃபெசிலிட்டி இருக்குது, நம்ம ஏன் அங்கே போய் குளிரில் இருக்க போகிறோம்? எப்படி நேற்று வாங்கினதை விட இது பெட்டராக இருக்குது, பெரிய சொலையாக இருக்குது. நாங்கள் எப்போ வாங்க போனாலும் எங்களுக்கு சாம்பிள் கிடைக்கும். நாங்கள் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் வாங்குறது. ஸோ அங்கே சாப்பிட்டோம்னு நல்லா இருந்து
இதை இன்னும் ஒன் டே வெயிட் பண்ணி வெட்டினோம்னா எல்லோ ஷர்ட்
இன்னும் இன்னும் டேஸ்ட்டாக இருந்திருக்கும். கரெக்டு. மக்கா இவ்வளோ நேரம் விளாக் எடுக்கேன்னு நினச்சிட்டு கேமரா ஆன் பண்ணவே இல்லை.
வந்து சார்.
இதில் உங்கள்கிட்ட ஹாப்பியாக வேணும்னு கேள்வி. இப்போ மறுபடியும் பதில் சொல்லு மக்கா, ஹாப்பியா?
ஓ
இந்த ஜூனியர் குப்பனை இந்த டைம் இப்போ தான் வரோம். இல்லைன்னா யூஸ்வலி நாங்கள் இங்கே தான் வருவோம். பட் இங்கே கார் பார்க்கிங் ப்ராப்ளம். ஸோ இந்த டைம் காரில் வந்ததுனால அங்கே போயிட்டு இருந்தோம். டின்னர் மெனு பரோட்டா சாப்பிடுமா? உனக்கு பிடிக்கும்ல? சிக்கன் கொத்து பரோட்டா. எனக்கு என்ன சொல்ல, பின்னாடி எல்லாமே நான்வெஜ்ஜாக இருக்குது. ம் டெஃபினெட்லி பார்ப்போம். மோஸ்ட்லி தோசை நினைக்கிறேன்.
தோசை எங்க இருக்கு?
டிஃபன் வெரைட்டிஸில் டெஃபினெட்லி நாளைக்கு இந்த நேரம் இந்த டைமை இந்த வெதரை ரொம்ப மிஸ் பண்ணுவோம். இங்கே அவ்வளோ குளிர், எனக்கு தாங்க முடியாமல் பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸுக்கு மேலே இந்த ஷர்ட்டை போட்டுட்டு வந்து உட்காந்துருக்கேன். அதே இது நாளைக்கு அங்கே ஊரில் கஷ்டம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது சிக்கன் கிரேவி ட்ரை பண்ணுமா? பிடிக்காத பட்சத்தில் இதுக்கு போங்க. அவங்களுக்கு எக் தோசை கேட்டாங்க, எனக்கு nice dosa. Dosa not bad, நல்லா இருந்தது. ப்ரைஸ்மே எனக்கு தெரிஞ்ச தோசைக்கு ரைட் ஓகே தான். அவங்க முட்டை தோசை அதுவும் நல்லா இருந்திருந்தாங்க. இப்போ அடுத்து ஃபார்வர்டாக நடந்து போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் இங்கே லோக்கல்லே வாக்கு முடிச்சுட்டு then we will be back. And டைமும் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டோர் பார்த்தோம். ஷேக் வேண்டாமே, ஐஸ்கிரீம் பாருங்க. இந்த சைட் திருப்பி பாருங்க, இருக்கா? Thank you.
யா,
மேலே சிட்ட சிட்டிங் ஏரியா இருக்கா? அப்ஸ்டர்ஸில் சிட் அவுட் ஏரியா இருக்குது. ஸோ இங்கே உட்காருவோம். எவ்வளோ வார்மாக இருக்குது தெரியுமா புஜு? இது ஓப்பன் பண்ணி தாரீங்களா? ஸ்பூனை உடைச்சிங்கன்னா அவ்வளோதான். Just miss. சாவ். ஆ இந்தாங்க, எடுத்துட்டு தாங்க, தாங்க தான்.
சாப்பிடுமா.
வாய் ஒளருது அப்படி இருந்தால் ஐஸ்கிரீம். கொஞ்சம் மெல்ட்டாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ப்ரௌனி. அவங்க ரெட் வெல்வெட் ரெட் வெல்வெட் வாயில் ஒரு வார்த்தை வர மாட்டேங்குது.
சாப்பிட்டது என்னடி இருக்கு?
ரெட் வெல்வெட் நல்லா தான் இருக்கும், வரவே மாட்டேங்குது.
கொஞ்சமாக எடுத்தா வரும்டா. அவங்களேருந்து டேஸ்ட்டுக்குன்னு வாங்கி போய் ஸ்பூனை ஆப்பை கீழே வரேன்னு போட்டா
ஆ போதும்,
தின்னு தின்னு.
சொல்லி காட்டுறீங்களா? வேண்டாம்.
அப்படி இல்லை, நீ சொல்லி காட்டினாலும் சரிதான். எனக்குள்ள பாதி கேட்க காணல.
கரெக்டு. நான் சொன்னேனா நான் எவ்வளோ டீசெண்டாக இருக்கேன்? தேர்ட்டி பர்சன்ட் எது நீ சாப்பிட்ருக்க?
ஹோட்டல் ரூம் வந்து இந்த சார்ட் அவுட் பண்ணி வச்சிட்டு இருந்திருக்கு, சார்ட் அவுட் பண்ணி வச்சிட்ருக்கு. வாங்கிட்டு வந்த chocolates as well as varkey varkey வந்து ஃபைனலைஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டெலிவரி எங்கேயோ அது தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் உள்ளதெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சிட்ருக்கேன். அண்ட் சாக்லேட்ஸ் அங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் இருந்தாலும் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் கூட என்னுடைய தாட் நல்லதாக வாங்கணும் அப்படின்னு. ஸோ அதனால் இது ஆரஞ்ச் ட்ரஃபிள், இது நம்மளுக்கு கிடையாது. ஸோ இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். அண்ட் இது கேரமல் அகைன், இது ஒரு தனி பேக்காக வைக்கணும். அதுக்கப்புறம் இதில் உள்ளதெல்லாம் ஊருக்கு போய் தான் சார்ட் அவுட் பண்ணணும். இது என்னது? ரம் ரைசன். ஓகே, இது பிளெயினாக வாங்கியிருந்தோம். எல்லாமே ஹண்ட்ரட் கிராம் பேக் தான், சஃபிஷியண்ட்டாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் இது அவங்களுக்கு பிடிச்சது. ஓப்பன் பண்ணி இப்போ சாப்பிட்றீங்களா? வேணுமா? ஆ இந்தாங்க. ஸோ இது நம்ம அந்த வர்க்கி வாங்குகிற ஷாப்பில் கொடுக்குற பேக். இன்றைக்கி போயிருந்தப்போ இந்த பேக் கொடுத்தாங்க. மற்றதெல்லாம் பேக் பண்ணிட்டோம். ஸோ இந்த சாக்லேட்ஸ்லாம் இப்போ இதில் மூவ் பண்ணி பேக் பண்ணி வைக்க போகிறேன்.